ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம், ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம், ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம். sriramar தன் தந்தையான தசரதர் கூறியதைப் போல் காட்டிற்கு செல்வதில் உறுதியாக இருக்கிறார். அவர் கௌசல்யா மாதாவையும் சமாதானம் செய்துவிட்டு லக்ஷ்மணரிடமும் கூறுகிறார், இது எல்லாம் விதி வசத்தினாலே இவ்வாறு நடக்கின்றன. அதனால் நாம் கைகேயி மாதாவை தவறாக நினைக்கக்கூடாது. அவருடைய வாயிலிருந்து இத்தகைய வார்த்தைகள் எல்லாம் வருவதே கிடையாது. இப்படி வருகின்றது என்றால், அதாவது ஸ்ரீராமர் நாடாளக்கூடாது, காட்டிற்கு செல்ல வேண்டும் என்று கூறுகிறார்கள் அல்லவா, இந்த வார்த்தைகள் எல்லாம் வருவது விதிவசத்தினாலே வருகின்றது. எல்லாமே விதியின் பயனாகவே நடக்கின்றது. அதனால் நாம் தசரதரையோ அல்லது கைகேயி மாதாவை தவறாக நினைக்கக்கூடாது. இது எல்லாம் நடக்க வேண்டும் என்று விதி இருக்கிறது. அதனால் அது அவ்வாறே நடந்தே தீரும். இதை நான் ஏற்றுக்கொள்கின்றேன். தந்தையின் வாக்கை நான் காப்பாற்றுவேன் என்று கூறுகிறார். இதையெல்லாம் அவர் கூறியதையெல்லாம் லக்ஷ்மணரும் தலை குனிந்து அவர் கூறியவற்றை அனைத்தையும் கேட்டுக்கொண்டிருந்தார். ஆனால் அவர் இந்த பாம்பானது எவ்வாறு அடக்கி கொண்டு இருக்கும் அல்லவா, அதுபோன்று அவர் அந்த கோபத்தை அடக்கி கொண்டு பாம்பு என்ற சத்தமிட்டு சீறிக்கொண்டிருக்கும் அல்லவா, அதுபோன்று அவர் அடக்கி கொண்டிருக்கிறார். ஸ்ரீராமர் எல்லாம் பேசி முடித்த பிறகு இவர் ஒரு கர்ஜிக்கும் சிங்கத்தை போலும் அந்த யானையின் தும்பிக்கை எத்தகைய பலமுடையதோ அந்த தும்பிக்கையின் பலத்தை போல் அவருடைய தோள்கள், வலிமையான தோள்களுடன் அந்த லக்ஷ்மணர் முகமெல்லாம் சிவந்து மிகுந்த ஆக்ரோஷத்துடன் ஸ்ரீராமரிடம் பேசுகின்றார். நீ எதை விதி பயன் என்று சொல்கின்றாய், ஏன் இதை விதி என்று கருத வேண்டும் என்று கேட்கின்றார். ஏனென்றால் இப்பொழுது ஸ்ரீராமர் தான் நியாயப்படி தர்மப்படி நாட்டை ஆள வேண்டும். அதற்கு உரியவர் ஸ்ரீராமர் தான். நாட்டை ஆள்வதற்கு உரிமையானவர் ஸ்ரீராமர் தான். அதுதானே தர்மம். அந்த தர்மத்தை மீறும்படி கூறும் பொழுது அதை நீ கூறுவது தர்மம், விதி பயனாக தான் இதெல்லாம் நடக்கிறது என்று ஏன் சொல்ல வேண்டும்? அதாவது ஸ்ரீராமர் என்ன நினைக்கின்றார்? பிதுர் வசனத்தை காப்பாற்ற வேண்டும், தந்தையின் வார்த்தையை காப்பாற்ற வேண்டும். அப்படி காப்பாற்றாவிட்டால் அது அதர்மம் ஆகிவிடும் என்றல்லவா ஸ்ரீராமர் எண்ணுகிறார் என்று லக்ஷ்மணர் கூறுகிறார். இது எப்படி அதர்மமாகும்? அதாவது தந்தையானவர் நியாயமான ஒரு விஷயத்தை கூறினால் அதை நீ மீறினால்தான் அது அந்த தர்மத்தை மீறியதாக முடியும். ஆனால் அவ்வாறாக அவர் கூறவில்லை. தசரதர் என்ன கூறுகிறார்? நாட்டை ஆள வேண்டிய ஸ்ரீராமர் நாட்டை ஆள வேண்டாம், அது மட்டுமல்லாமல் வனத்திற்கும் செல்ல வேண்டும் என்று இது எத்தகைய தர்மமாகும்? அதனால் நீ எதற்காக இதை அந்த தர்மத்தின் வழியில் விதியின் பயன் என்று கூறுகிறாய்? தந்தை வாக்கை காப்பாற்றாவிட்டால் எந்த தவறும் நடந்துவிடாது. அதாவது தந்தையின் வாக்கானது நியாய தர்மத்துடன் இருந்தால் அதை காப்பாற்ற வேண்டும். இது சரியானதல்ல. கைகேயிக்கு தசரதர் வாக்கு கொடுத்திருந்தால் அதை எவ்வளவோ காலங்களுக்கு முன்பே அந்த வாக்கை அவர் காப்பாற்றி இருக்கலாம். இது இருவரும் சேர்ந்து கொண்டு செய்யும் அதர்மம். இதை அவர் முன்பே அந்த வாக்கை காப்பாற்றி இருக்கலாம், அவர் கேட்ட வரத்தை கொடுத்திருக்கலாம் அல்லவா கைகேயிக்கு. இப்பொழுது ஏன் இத்தகைய நீங்கள் நாட்டை ஆளக்கூடாது என்பதற்காகவும் வனத்திற்கு செல்ல வேண்டும் என்பதற்காகவும் இதை பயன்படுத்துகிறார்கள்? நீங்கள் ஏன் அவர்களுடைய அந்த பொய்யாக அவர்கள் கூறும் இந்த விஷயத்தை நீங்கள் நம்புகிறீர்கள்? அதற்கு ஏன் அத்தகைய முக்கியத்துவம் கொடுத்து விதியையெல்லாம் இழுக்க வேண்டும்? இது விதியின் வசத்தினால் அல்ல என்று அவர் வாதாடுகின்றார். அதாவது தர்ம தோஷ பிரசங்கேன என்று என்று நீங்கள் நினைத்து கொண்டிருக்கிறீர்கள். அதாவது தர்மத்தை மீறுவதாக ஆகிவிடும் என்று நினைத்து கொண்டு, எது தர்மத்தை மீறுவதாக ஆகும்? தந்தையின் சொல்லை காப்பாற்றாமல் போனால், தந்தை கொடுத்த வாக்கை காப்பாற்ற வேண்டும் என்று நினைக்கிறீர்கள். ஆனால் அந்த வாக்கானது அதர்மம் உடையதாக இருக்கிறது. நீங்கள் தான் நாட்டை ஆள வேண்டியவர், அதற்கு உரிமையானவர். அதை அவர் மீறி போக வே காட்டிற்கு போக வேண்டும் என்று கூறுவதை நீங்கள் ஏன் இவ்வாறு ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்கள்? இந்த விதி விதி என்று கூறுகிறீர்களே, இது உங்களின் அறிவார்ந்த மூளையை மழுக்கி விடுகின்றதா? விதியின் பயன் என்று கூறி நீங்கள் ஏன் இதையெல்லாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும்? ஒரு பகுத்தறிவோடு யோசிக்க வேண்டும். இது அவர்கள் புரியும் நாடகம் போன்றது என்று லக்ஷ்மணர் மிகவும் கோபத்துடன் கூறுகிறார். மேலும் பார்ப்போம். ஸ்ரீராமர் நமக்கு அருள் புரிவார். ஸ்ரீ ராம ஜெயம்.